எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அதிமுக பற்றின ஒரு செய்தி நேற்று வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை தேர்தல் யூகம் வகுப்பாளரை வச்சு நம்ம தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பேசியிருக்கிறதாகவும், அதுக்கு தொகை வந்து அறநூறு கோடி ரூபா வரைக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறதாகவும் ஒரு செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இது உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது, ஒரு யூகமான செய்தி தான். இதை வந்து எப்படி அவர் யூகம் பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி உள்ள காலங்கள், அதாவது பதினேழு பதினெட்டு இந்த மாதிரி காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலினுக்கு செல்வாக்கே கிடையாது. இங்கே பார்த்தாலும் அவர் போராட்டம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஒழிய எல்லாம் அழிவிளக்கு போராட்டம் தான். இப்போ எப்படி எல்லாரும் போராட்டம் பண்ணுறாங்களோ, இப்போ சீமா அழிவிளக்கு போராட்டம் பண்ணுற மாதிரி அப்போ போராட்டம் அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கு இடையில இப்போ பிரசாந்த் கிஷோரை வச்சார். தேர்தலுக்கு என்ன பண்ணலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வருது, அதுக்கு என்ன நம்ம ஆட்சியை பிடிக்கணும், நாங்கள் அதுக்கு என்ன வகுப்பாளர் சொன்னோன்னா அவர் வந்து வர்றாரு. அதுக்கு முந்நூற்றி அறுபது கோடி ரூபா பேசி அவர் செயல்பட்டதாக சொன்னாங்க. இதுக்கு இதுக்கு அப்புறம்தான் ஸ்டாலினுக்கு உயிரோட்டமே வந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, பிரசாந்த் கிஷோருடைய வியூகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் பொய்யா பேசணும், பொய்யும் உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். பொய்யா பேசணும், ஆனால் அது உண்மை மாதிரியே நடிக்கணும், அது கடைசி வரைக்கும் நடக்கக்கூடாது. அவருடைய வியூகம் அதுதான். அதே மாதிரி தான் ஸ்டாலின் வந்தார். அவர் என்ன சொன்னார் பிரசாந்த் கிஷோர், ஊருக்கு ஊரு ஒரு பெட்டியை வை ஸ்டாலினை, அந்த பெட்டியில் உங்கள் தொகுதியின் ஸ்டாலின்னு சொல்லணும், அது படடோமான நிகழ்ச்சியாக இருக்கணும். எல்லா ஒன்றியத்திலிருந்தும் எல்லா கிராமங்கள்லேருந்தும் அந்த மாவட்டத்தில் ஒரு இடத்துல வந்து ஒரு பெட்டியை வைக்கணும், அந்த பெட்டியில் போடணும். ஆட்சிக்கு வந்தவொடனே நாற்பத்தெட்டு நாட்குள்ள அந்த பிரச்சனை தீர்ப்பி அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கணும். கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுறேன், விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுறேன், இல்லாத பொருளாதான் அள்ளி விடணும், அது நம்பும்படியாக சொல்லணும். இப்படித்தே அவர் வியூகம். வியூகம்னா பொய் தான். வியூகம்னா என்ன, அவர் என்ன வானத்தில் இருந்த பணத்தை கொண்டு வருவார், இல்லை வானத்தில் இருந்த திட்டத்தை கொண்டு வருவார், எதுவும் இல்லை, பொய்யா பேசணும் சுருக்கமாக. அந்த பொய் உண்மை மாதிரியே வடிவமைப்பாங்க. அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தாறு தொகுதி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அவர் உடனே ஸ்டாலின் கிப்பி வச்சுக்கிட்டாரு. அவர் வழுக்கத்தலை இயற்கையாக அவருக்கு முடியெல்லாம் ஊந்து வச்சு, வயசாகிட்டா ஊரத்தானே செய்யும், ஊரத்தையும் செய்யும், நரைக்கத்தையும் செய்யும், பல்லு விழுகத்தையும் செய்யும், இதெல்லாம் இயல்பான ஒன்று. அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இங்கே வாங்க, உங்கள் தலை வழுக்கையாக இருக்குது, கிப்பிஸ் வச்சுக்கிறணும், இருபது வயசுக்கார முடி மாதிரி அடர்த்தியாக க்ளோஸ்அப்பாக இருக்கணும், அதனால ஒரு கிப்பீஸை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த கிப்பீஸை தூக்கி வச்சதுக்கு இன்ன வரை ஸ்டாலின் கலெக்டராப்பில் இல்லை. கலெக்டர்னா ஓட்டு உழுக நினைச்சாரோ இல்லை இல்லை என்ன நினைச்சாரோ தெரியல. அந்த கிப்பீஸை வச்சு போட்டுக்கிட்டு உங்கள் தொகுதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி படடோமா அப்படி நாக்காளியை போட்டு நடந்து வர்றது, அதாக்கு இதாக்குன்னு சொல்லி இல்லை உலாத இப்போ கிராம சபை கூட்டத்துக்கு போகிறது, அட்டனக்கால் மட்டும் அவர் மட்டும் அவர் மட்டும் போட்டுக்கிறது, கிராமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பூரா கேட்கறது, இப்படி ஒரு ஒரு அவலாசையை ஒரு இயக்கத்தை உருவாக்கி இவருக்கு ஓட்டு போட்டால் என்ன அப்படின்னு உருவாக்கிறது அவருடைய வேலையை. இதே மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட போறாருன்னு நான் நினைக்கிறேன். இது தப்பு, இது தப்பு. அவர் நடக்காதா சொல்லி ஆட்சிக்கு வந்தாருன்னா நீங்கள் நடக்கிறத சொல்லிட்டே ஆட்சிக்கு வரணும். பிரசாந்த் கிஷோர் பொய்யாவில் பேசுவார். அவர் ஏற்கனவே பீகார் இனிமேல் யாருக்கு தொகுதிக்கு யாருக்குமே இந்திய மாநிலத்தில் எவருக்குமே நான் யோசனை கொடுக்க போறதே கிடையாது அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு.
நான் தனியாக நீ ஆட்சியை பிடிக்க போறேன் பீகாரில், அதுக்குன்னா வேலையில் அவர் இறங்கிட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாரும் பொய் பேசி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, நம்ம மட்டும் பொய் பேசி ஆட்சியை பிடிக்க முடியல. இப்போ நம்ம உள்ளே இறங்கணும்னு சொல்லி அவர் ஆளை வச்சு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் களப்பணியாளர்கள் பிரசாந்த் கிஷோருக்கு பீகாருக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அவரே நீ தேர்தல், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அவரே இறங்க போறாரு. இந்த நிலையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர் தொடர்பு ஒன்று, நீங்கள் வாங்க, எனக்கு யோசனை கொடுங்க, ஆந்திராவில் எப்படி ஜெயிக்க வச்சுக்கலாம், மேற்கு வங்காளத்தில் எப்படி ஜெயிக்க வச்சுக்கலாம், நரேந்திர மோடி அப்போ எப்படி ஜெயிக்க வச்சுக்கலாம், ஸ்டாலின் எப்படி ஜெயிக்க வச்சுக்கலாம், அது மாதிரி என்னையும் ஜெயிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை கொடுத்துருக்காரு. அது பெருந்தொகை கை பேசிக்கிட்டு இருக்காங்க, கைமாற போகுதுன்னு வேற சொல்கிறாங்க. பொய்யா மட்டும் பேசிடாதீங்க தமிழ்நாடு அரசியலில், நல்லா பார்த்துங்க, அது ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். ஏற்கனவே உங்கள் கட்சி வீக்காக இருக்குது, ஏற்கனவே சசிகலா தனியாக இருக்காங்க, ஓபிஎஸ் தனியாக இருக்கார், தினகரன் தனியாக இருக்காங்க. உங்கள் பின்னாடி சுருக்கமாக சொல்ல போனால் தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேர் முக்குலத்தோர் உங்கள் பக்கம் இல்லை, தேவர் கம்யூனிட்டி இல்லை, கள்ளர் மறவர் யாருமே உங்கள் பக்கம் கிடையாது, சேர்வார்கள் இப்பெல்லாம் அகமுடியார்கள் உங்கள் பக்கம் யாருமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த க அதுவும் உங்கள் தரப்புலேயே கவுண்டர் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்திலே கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் கூட உங்களுக்கு செல்வாக்கு குறைஞ்சிட்டே இருக்குது. மேற்கு மண்டலத்தை எம்ஜிஆருக்கு கோட்டையே சரி, கவுண்டர் ப எந்த இங்கே இருக்காங்களோ எம்ஜிஆர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம்னா கவுண்டர்கள் தான். அது கவுண்டர்களே இப்போ உங்களை விட்டுட்டு புரிஞ்சு, ஏன்னா அண்ணாமலையும் கவுண்டர் தான், அதனால் அந்த பக்கம் போயிட்டாங்க எல்லாருமே, பெரும்பாலும் அந்த பக்கம் போயிட்டாங்க. அதனால தான் அந்த பக்கம் நீங்கள் உங்களோட ஜெயிக்க முடியல. இங்கே தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சசிகலா பக்கம் தான் எல்லா ஆட்கள் இருக்காங்க. தினகரன் பக்கம் இருக்கிறத விட சசிகலாவை தான் அவங்க பெருசாக நம்புகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தெட்டு சதவீத முக்குலத்தோர் சசிகலாவால் உருவானவங்க, பூரா வேட்டி சட்டை கூட வழி இல்லாதவங்க பூரா பேர் அதிமுகவில் பார்த்துங்க. பாஸ்கரன் இங்கே உள்ள பாஸ்கரனுக்கு வசதி இருந்துச்சே ஒழிய அவர் படிக்க எழுத படிக்க தெரியாதவர், அவரை தூக்கி மந்திரி ஆக்குனது சசிகலா தான். அதான் எனக்கு தெரியும். இங்கே இருக்கிற செந்தில்நாதன் அவரை தூக்கி எம்பி ஆக்குனது சசிகலா தான். இப்படி ஊரால் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல் செல்லூர் ராஜுவை எம்பி எம்எல்ஏவுக்கு வச்சுட்டு கொடுத்து ம மந்திரி ஆக்குனது சசிகலா தான். யாரை வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். ராஜேந்திர பாலாஜியை மந்திரி ஆக்குனது சசிகலா தான். எல்லாரையும் கண்ணு கொடுத்ததே சசிகலா தான் சுருக்கமாக சொல்ல போனால் அந்த கட்சியில். அப்படியாப்பட்ட ஆளை நீங்கள் விரட்டி விட்டுட்டு நீங்கள் கட்சி வச்சு நடத்துகிறோம்னு நினைக்கிறீங்க. யாரை வேணாலும் வீக வச்சு எலெக்ஷனை சந்திக்கலாம். ஆனால் ஓட்டு போடுறது மக்கள்கிட்ட நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த மக்களை நீங்கள் எப்படி சமாதானப்படுத்த போகிறீங்க? நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மக்கள் நீங்கள் என்ன வேஷம் போட்டாலும் சரிதான், ஒவ்வொரு வீட்டுக்காக போய் அதிமுக தொண்டை வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு மாவட்டத்தில் போய் அழுகுனாலும் சரிதான் ஓட்டு போட மாட்டேன். உங்களுக்கு நல்லா தெரியும், என்னுடைய அனுபவம் இது. ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஓட்டு போட மாட்டேன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எந்த மாவட்டத்தில் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்கன்னு சொல்லி பாருங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் படு பாதாளத்து போயிட்டீங்க. தென்னாயிரம் ரெண்டு தொகுதியில் மூணு இடம் பாரு, யோசிச்சு பாருங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் கடு படு கடுமையாக ஓபிஎஸ் இருந்தது டெபாசிட்டே காணோம். ஒரு லட்சம் ஓட்டு அதிமுக ஓட்டை ராமநாதபுரத்தில், ராமநாதபுரம்னா அதிமுகவுக்கு பயங்கரமான கோட்டையான பகுதி. ஆனால் அது ஒரு லட்சம் ஓட்டுத்தேன் நீங்கள் வாங்கி வாங்கியிருக்கீங்க. தேனியில் அதே போல் போச்சு, மதுரையில் போயிட்டிய, மூணாயிரத்துக்கு போயிட்டிய. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முக்குளத்தோர் இருக்கக்கூடிய இதை பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் கடை க கடை கட்டத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க உங்களை விட்டு விலகிட்டாங்க.
அவங்கள விட்டு நீங்கள் இழுக்கிறதுக்கு வேறு வழியே கிடையாது. புது ஆளை நீங்கள் வளர்க்கவும் முடியாது. வளர்ந்தாலே நீங்கள் வெட்டு வெட்டு போகிறோன்னா புதுசு ஆளை நீங்கள் வளர்க்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இதை நான் நினைக்கல, என் கருத்தும் இல்லை. பார்த்துங்க, பாராளுமன்றத்தினுடைய ரிசல்ட்டை நான் சொல்கிறேன். சட்டசபை மாறலாம், மாறாமல் இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. அதனால கிறிஸ் பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு, இந்த நாலு பேர் மூணு பேர் சேர்த்துக்க, அப்போந்தான் உனக்கு நான் வடிவம் மிக வறுமை அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுடைய பதில் என்ன? நாங்கள் சேர்த்துக்கிறீங்களா இல்லை சேர்த்துக்கிற மாட்டீங்களா? அதனால உங்களுடைய நீ யாரை வேணாலும் சேர்த்துக்குங்க, பொய் பேசிடாதீங்க. நான் சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு நான் சொல்லக்கூடிய அதுதான். ஸ்டாலின் பொய் பேசுகிற மாதிரி பேசி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு போயிடக்கூடாது. இப்போ ஸ்டாலினுக்கு என்ன நற்பெயர் இருக்குங்கிறீங்க? பாராளுமன்றத்தில் சும்மா ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு முப்பது முப்பத்தொம்போது சீட்டு ஜெயிச்சு விட்டார். உண்மையிலேயே அவருக்கு நல்ல பேரே கிடையாது. நல்ல வளர்ச்சியான திட்டங்கள் என்ன நடந்திருக்கு நாட்டில்? ஆயிரம் ரூபாய் வச்சுக்க, படித்தவனுக்கு ஐநூறுரூவாய் வச்சுக்க, இதைத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஒழிய நீண்ட நாள் வாழ்க்கைக்கு என்ன இருக்குங்க திட்டம் என்ன போட்டிருக்கீங்க நீங்கள்? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. வாங்கி சாப்பிட்டு போ, ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு இலையை தூக்கிட்டு போன மாதிரி ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போ, பஸ்ஸில் ஃப்ரீயாக போ, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வாழ்க்கை கிடையாது. இது வாழ்க்கைக்கு அழிவு பாதைக்கு உண்டான ப திட்டம். இதெல்லாம் வாழ்க்கை கையில் காசே கொடுக்கக்கூடாது. அவனே அரசாங்கம், அவன் அவன் வேலை கொடுக்கணும், அவன் கை நிறையா சம்பளம் வாங்கணும், அந்த தொழிற்சாலை வளரணும், இன்னும் நான் ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும், அரசாங்கத்துக்கு வரி போகணும், அரசாங்கத்துக்கு இன்கம் டேக்ஸ் வரணும், ரோட் டேக்ஸ் வரணும். இதே தொழில், இதே நாடு வளரும். சும்மா கையில் இருந்தால் அப்படி ரூபாயை பிடிச்சிட்டு போனால் இது படிச்சதே தேவையில்லையே, வரியை கட்ட வேணாமியா, ஓ ரூபாய் நீயா வச்சுக்க அப்படின்னு போக முடியானே. அதனால ஸ்டாலின் எப்படி போய் பேசி எப்படி இங்கே அவமானப்பட்டு நிற்கிறாரோ அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி பிரசாந்த் பேச்ச பிரசாந்த் கிஷோர் பேச்சை கேட்டு அவமானப்பட்டு நின்ற வேணாம். நல்லா பார்த்துங்க, உண்மை பேசுங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஆனால் எல்லாரும் இணைஞ்சா நல்லா இருக்கும்னு என் கருத்து. ஆனால் நீங்கள் இணைய போகிறதும் இல்லை, நீங்கள்.